வெட்கத்தில் முகம் மறைத்துக் கொள்ளும் மழலை. இப்படி பார்த்தவுடன் அனைவரையும் வசீகரிக்கும் இந்த சிறுவன் மருந்தே இல்லாத வியாதி ஒன்றில் பாதிக்கப்பட்டுள்ளான் என்றால் நம்ப முடிகிறதா உங்களால்? ஆனால் அதுதான் நெஞ்சை கனமாக்கும் உண்மை. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த செம்மனாம்பதி கிராமத்தை சேர்ந்தவர்கள் விஜய் திவ்யா தம்பதியினர். இவர்களின் ஒரே மகன்தான் இந்த நான்கு வயதான உதயதீரன். மூன்று வயது வரை மற்ற குழந்தைகளைப் போல் நல்ல ஆரோக்கியத்தில் இருந்த உதயதீரனுக்கு திடீரென உடலில் சில மாற்றங்கள் ஏற்பட்டதாக தெரிகிறது. மற்ற குழந்தைகளைப் போல இயல்பாக விளையாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. பின்னர் நாளடைவில் காலில் தொடர் வலி ஏற்பட்டு வீட்டிலேயே முடங்கினான் சிறுவன். மகனின் திடீர் மாற்றத்திற்கு காரணம் புரியாமல் பல்வேறு மருத்துவர்களை நாடினர் பெற்றோர். ஒவ்வொரு மருத்துவமனையாக ஏறி இறங்கியதில் உதயதீரனுக்கு தசைநார் சிதைவு நோய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஐந்து வயதிற்கு மேல் இந்த நோயின் பாதிப்பு அதிகளவில் காணப்படும் என்றும் அதிகபட்சம் இருபது வயது வரை மட்டுமே உயிரோடு இருக்க முடியும் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். நிலை குலைந்து போன பெற்றோர் இதற்கு என்ன மருந்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டபோதுதான் மற்றொரு பேரிடி அவர்கள் தலையில் இறங்கியது. இந்தியாவில் இந்த நோய்க்கு மருந்தே இல்லை என்பதுதான் அந்த பேரிடி.
பையன் மூணு வயசு வரைக்கும் நல்லா தான் இருந்தான். இப்போ சில மாற்றங்கள் அவங்ககிட்ட இருந்ததுனால நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணோங்க. செக் பண்ணதில் அவனுக்கு தசைநார் சிதைவு நோய் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதுக்கு வந்து இந்தியாவில் மருந்தே இல்லை, எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் உங்கள் பையன் பத்து வயசு வரைக்கும் நல்லா இருப்பான், அதுக்கப்புறம் வீல் சேரு, இருபது வயசு வரைக்கும் இருக்கிறதே சிரமம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக பார்த்துங்க அப்படிங்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல் சொல்லிட்டாங்க.
வியாதிக்கு மருத்துவம் செய்ய வசதி இல்லை என்பது ஒரு புறம் இருந்தாலும் வியாதிக்கு மருந்தே இல்லை என்பதே எத்தனை கொடூரமானது. மருந்து இல்லை என்பதற்காக அப்படியே விட்டுவிட முடியுமா? ஒரே மகன், ஆசை ஆசையாய் பெற்று வளர்த்த மகனாயிற்றே. மனதை திடப்படுத்திக் கொண்டு இந்த வியாதி குறித்தும் வியாதிக்கான மருந்து எங்கு கிடைக்கும் என்பது குறித்தும் இணையதளத்தில் தேட இறங்கியுள்ளனர் பெற்றோர். அமெரிக்காவில் இதற்கான மருந்து இருந்தாலும் அவர்கள் தங்கள் நாட்டிற்கு மட்டுமே வைத்துள்ளனர். மற்ற நாடுகளுக்கு தர முன்வரவில்லை. உலகத்தில் எங்காவது ஒரு மூலையில் தனது மகனுக்கு மருந்து கிடைத்து விடாதா என்ற ஏக்கத்தில் மீண்டும் தேடியுள்ளனர். அப்போதுதான் ஒரு வெளிச்சம் கிடைத்துள்ளது.
ரீசெண்டாக வந்து உங்களுக்கு துபாயில் கிடைக்கிது அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு டீட்டெயில் கிடச்சிதுங்க. அது மூலிமா ஹாஸ்பிட்டலில் கான்டாக்ட் பண்ணி அங்கே போயிருந்தேங்க. அங்கே போனப்போ ஒரு டெஸ்ட் எடுத்தாங்க. இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பையன் எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிற டெஸ்ட் எடுத்தாங்க. இப்போ ட்ரீட்மெண்ட் ரிசல்ட் வந்துருச்சுங்க, டெஸ்ட் ரிப்போர்ட் வந்துருச்சு. அதில் வந்து எலிஜிபிள் ஆகிட்டான். ஆனால் நீங்கள் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவு வந்து இருபத்தி ஆறு கோடி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய தொகை வந்து வந்து எங்களால் வந்து திரட்ட முடியுமா அப்படின்னா அது முடியாது. நாங்கள் ஒரு சா இருக்கிற சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலை தான்.
மருந்து கிடைத்து விட்டாலும் அதற்கு விலையாய் இருபத்து நான்கு கோடி ரூபாய் தர வேண்டும் என்பது மிகப்பெரிய விலையாகவே உள்ளது. இதனால் தனது மகனை காப்பாற்ற நல்ல உள்ளம் படைத்தவர்களும் தமிழ்நாடு அரசும் முன்வர வேண்டும் என்பதே இந்த பெற்றோரின் கண்ணீர் மல்க கோரிக்கையாக உள்ளது. வாழ துடிக்கும் இந்த மழலையை வாழ வைக்க உதவிக்கரம் நீட்டுவோம். பெற்றோரின் கண்ணீரை துடைப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக பொள்ளாச்சி செய்தியாளர் ரமேஷ்.